நீங்க சொந்தமா தொழில் பண்றதுக்கு குறைஞ்ச வட்டியில அரசாங்கத்திலிருந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் எப்படி வாங்குறது அப்படிங்கறத அந்த வீடியோல தெளிவா விரிவாவே பார்த்துடலாம். குறைஞ்ச வட்டினா அது எந்த அளவுக்கு குறைஞ்ச வட்டி தெரியுமா? வருஷத்துக்கே ஆறு புள்ளி அஞ்சு சதவீதத்துல இருந்து எட்டு சதவீதம் வரைக்கும் தான் நீங்க வட்டியா கட்ட வேண்டியிருக்குமா. அது மட்டும் இல்ல, இப்ப உதாரணத்துக்கு நீங்க வெறும் ஒரு லட்சம் ரூபாய் மட்டுமே முதலீடா போட்டு சின்னதா ஒரு தொழில் பண்ணி வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்க கையில உங்க சொந்த பணம் வெறும் ஐயாயிரம் ரூபாய் மட்டும் இருந்தா போதும். மிச்சம் தொண்ணூத்தி அஞ்சாயிரம் ரூபாய அரசாங்கத்திலிருந்து கடனாவே நீங்க வாங்கிக்கலாம். அதுவும் வட்டி எவ்வளவு தெரியுமா? மாசத்துக்கு வெறும் ஐநூத்தி எண்பத்தி மூணு ரூபாய் தான் வட்டி. அதாவது வருஷத்துக்கே வெறும் ஏழு சதவீதம் தான் வட்டி. இப்போ இந்த கடனை வாங்குறதுக்கு உங்ககிட்ட சில ஆவணங்கள் கண்டிப்பா இருக்கணும். அதுல முதல்ல முக்கியமா தேவைப்படுறது ஜாதி சான்றிதழ், அடுத்ததா வருமான சான்றிதழ், அடுத்ததா பிறப்பிட சான்றிதழ், அதாவது நேட்டிவிட்டி சர்டிபிகேட். இப்போ அடுத்ததா விலை புள்ளின்னு ஒரு ஆவணம் கேட்கறாங்க. விலை புள்ளி அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ உதாரணத்துக்கு நீங்க அரசாங்கத்துல இருந்து கடனை வாங்கி ஒரு ரைஸ் மில் வைக்க போறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ரைஸ் மில்லுக்கு கண்டிப்பா மிஷின்ஸ் தேவை. அந்த மிஷின்ஸை கண்டிப்பா நீங்க ஏதாவது ஒரு கம்பெனி கிட்ட இருந்து தான் வாங்குவீங்க. அந்த கம்பெனி கிட்ட போய் ஐயா விலை புள்ளி தாங்கன்னு கேட்டீங்கன்னா அவங்க அந்த மிஷினோட விலையெல்லாம் போட்டு கொட்டேஷன் ஒண்ணு கொடுப்பாங்க. அந்த கொட்டேஷன் தான் விலை புள்ளி. அடுத்ததா முக்கியமா தேவைப்படுற ஆவணம் பாத்தீங்கன்னா உங்களுடைய ரேஷன் கார்டு. அடுத்ததா ஒருவேளை நீங்க புதுசா ஒரு ஆட்டோவோ அல்லது ஒரு வேனோ வாங்கி வாடகைக்கு விட்டு சம்பாதிக்க போறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் கண்டிப்பா வேணும். அடுத்ததா ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்னு ஒண்ணு கொடுக்கணும். அதுல நீங்க என்ன தொழில் பண்ண போறீங்க, அதை எப்படி பண்ண போறீங்க, அது மூலமா எவ்வளவு வருமானம் ஈட்ட போறீங்க அப்படிங்கிற எல்லா தகவல்களும் இருக்கணும். அடுத்ததா உங்களுடைய ஆதார் கார்டும் உங்க போன் நம்பரும் கண்டிப்பா வேணும். அடுத்ததா பேங்க்ல என்னென்ன ஆவணங்கள்லாம் கேட்கறாங்களோ அது எல்லாத்தையும் கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்ததா இந்த கடனை பெறுவதற்கு உங்களுக்கு தனித்துவமான சில தகுதிகள் கண்டிப்பா வேணும். அது என்னலாம்னா உங்களுடைய ஆண்டு வருமானம் மூணு லட்சம் ரூபாய்க்கும் கம்மியா தான் கண்டிப்பா இருக்கணும். அடுத்ததா உங்களுடைய வயசு பதினெட்டு வயசுல இருந்து அறுபது வயசுக்குள்ள தான் கண்டிப்பா இருக்கணும். அடுத்ததா இந்த கடனை ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒரு ஆள் தான் வாங்க முடியும். அதாவது குடும்பத்துக்கு ஒரு ஆளுக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த கடனை வாங்குபவர் பிசியாவோ அல்லது எம்பிசியாவோ அல்லது டிஎன்சியாவோ தான் கண்டிப்பா இருக்கணும். அதாவது பிற்படுத்தப்பட்டவரோ அல்லது மிகவும் பிற்படுத்தப்பட்டவரோ அல்லது சீர் மரபினராவோ தான் கண்டிப்பா இருக்கணும். அடுத்ததா உங்களுக்கு கடனை பாத்தீங்கன்னா இப்போ ஸ்கிரீன்ல தெரியுற இந்த மூணு நிறுவனங்கள் தான் கடனை கொடுப்பாங்க. அடுத்ததா இந்த கடனுக்கான விண்ணப்பங்களை இப்போ ஸ்கிரீன்ல தெரியுற ஆபீஸ்ல போய் இலவசமாவே வாங்கிக்கலாம் அல்லது வெப்சைட்லயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்ததா நீங்க அரசாங்கத்துல இருந்து எவ்வளவு கடன் வாங்குறீங்களோ அந்த கடனுக்கு ஏத்தாப்புல நீங்க கட்ட வேண்டிய வட்டியும் மாறும். இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்க கடன் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஏழு சதவீதம் வட்டி போடுவாங்க. அந்த கடனை நீங்க ஒன்றரை வருஷத்துக்குள்ள கட்டி ஆகணும். ஒருவேளை ஐம்பதாயிரம் ரூபாய் வரை நீங்க கடன் வாங்குனீங்கன்னா உங்களுக்கும் அதே ஏழு சதவீதம் தான் வட்டி. அதே மாதிரி அந்த கடனை நீங்க ரெண்டு வருஷத்துக்குள்ள கட்டிடணும். ஒருவேளை நீங்க ஐம்பதாயிரத்துக்கும் மேல ஆனா ஒன்னே கால் லட்சத்துக்கும் கீழே கடன் வாங்கிருந்தீங்கன்னா நீங்களும் ஏழு சதவீதம் வட்டி கட்டினா போதும். ஆனா கடனை மூணு வருஷத்துக்குள்ள திருப்பி கட்டி ஆகணும். இப்போ ஒருவேளை ஒன்னே கால் லட்சத்துக்கு மேல ஆனா அஞ்சு லட்சத்துக்கும் கம்மியா கடனை வாங்குனீங்கன்னா உங்களுக்கு எட்டு சதவீதம் வட்டி. அதே மாதிரி வாங்கின கடனை நாலு வருஷத்துக்குள்ள கண்டிப்பா திருப்பி கட்டிடணும். இப்போ ஒருவேளை அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேல ஆனா பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கும் கம்மியா கடனை வாங்குனீங்கன்னா உங்களுக்கும் எட்டு சதவீதம் வட்டி. ஆனா கடனை திருப்பி செலுத்த வேண்டிய காலம் அஞ்சு வருஷம் வரைக்கும் இருக்கு. அடுத்ததா பதினஞ்சு லட்சம் ரூபாயில இருந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் வாங்குனீங்கன்னா உங்களுக்கும் எட்டு சதவீதம் தான் வட்டி. ஆனா கடனை நீங்க ஆறு வருஷத்துக்குள்ள திருப்பி கட்டுனா போதும். இப்போ ஒருவேளை நீங்க கடனை வாங்கிட்டு அரசாங்கம் கொடுத்த காலக்கெடுக்குள்ள நீங்க கடனை திருப்பி செலுத்தலைன்னா உங்களுக்கு கண்டிப்பா ஃபைன் உண்டு. அந்த ஃபைன் எவ்வளவு தெரியுமா? அஞ்சு சதவீத வட்டியை நீங்க எக்ஸ்ட்ராவா கட்டணுமா.